பல பலன்னு பளிச்சுன்னு அரேபியன் குதிரை மாதிரி பக்காவான ஒரு பால் மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து வெள்ளை சட்டை மாடுங்க. ஏன்னா மெஜாரிட்டியாக ஒயிட் இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட மடி அமைப்பு, மாட்டோட கண்ணுக்குட்டி எல்லாமே ரொம்பவும் அற்புதமாக இருக்குது. சூப்பரான ஒரு செவலை சட்டையில் ஒரு அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மாடு நேற்றுக்கு அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். மாட்டோட தோ தரத்துக்கு குறைவே கிடையாதுங்க. வேறு லெவல் தரத்தில் மாடு அமைஞ்சிருக்கு. மடி அமைப்பும் ரொம்பவும் டக்கராக இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி சும்மா அரை அடி இருக்குது. நல்ல அருமையான பூ காம்புகள் தான். கறவைக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டுக்கான காம்புக்கு கேரண்டி உண்டு, கறவைக்கும் கேரண்டி உண்டு. மாடு நல்ல ஒரு கலர் பேட்சுங்க. இது வந்து ஒரு கருப்பு சட்டைனையும் சொல்லிக்கலாம், இல்லை ஒரு செவலை சட்டைனும் சொல்லிக்கலாம், இல்லை வெள்ளை சட்டைனும் சொல்லிக்கலாம். இந்த எல்லா கலருமே கலந்த மாதிரி இருக்குது. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, எல்லா மடி நல்லா தலைச்ச கிடாரிக்கு மடியமைப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நான் மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு பல் சேர்ந்த மாடாகவே ஒரு அழகான கன்று மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நண்பர் சஞ்சய் அவர்களோட கால் கால் பண்ணி டைரெக்டாக விற்பனை விலையை அனுசரித்து இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டை எடுத்துக்கலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். நன்றி.